ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த செடி என்ன செடின்னு எனக்கு கொஞ்சம் தெரியல. இது நம்ம நான் எடுத்து தொட்டு பார்த்தாவே இது வந்து அப்படியே நம்ம கம்மு மாதிரி ஒட்டுது இந்த காய். இந்த செடி பேர் என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்கிறீங்களா கமெண்டில்? ரியலாக எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இங்கே நிறைய வந்து இது பாருங்கள், கையே ஒட்டிக்குது. அப்படியே நம்ம கை தொட்டாவே ஒட்டிக்குது, அந்த மாதிரி இருக்குது இந்த செடி. இந்த செடியோட பேர் என்னன்னு எனக்கு தெரியல, தயவு செய்து சொல்லுங்க. பாருங்கள், இது ஒரு ஹாஸ்பிட்டலு. மூலிகை செடிங்கெல்லாம் நிறைய இருக்குங்க. அது நான் சரி இது என்ன செடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலான்னு வந்தால் இங்கே இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க இங்கே பக்கத்தில். அதனால் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இதுதான் அந்த செடி. Okay friends, bye, thank you. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட என்ன செடின்றதை மட்டும் தயவுசெய்து சொல்லுங்கள். ஓகே, பாய், thank you. இந்த நாள் இனிய நாளாமைய வாழ்த்துக்கள்.